ஹரி ஓம். ஸ்ரீமத் bhagavad geetha. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபாதமஹம் வந்தே பரமானந்தமாதவம். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். ஸ்ரீமத் bhagavad geetha 9வது அத்தியாயம், ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம். எளிய விளக்கம். 7வது அத்தியாயம் முதல் 12வது அத்தியாயம் வரை பக்தி யோகம். இப்போது 9ஆம் அத்தியாயம் முதல் பாடல். ஸ்ரீ பகவானுவாச்ச இதம் து தே குஹ்யதமம் பிரவக்ஷ்யாம்யனசூயவே ஞானம் விஞ்ஞானசகிதம் யஜ்ஞாத்வா மோக்ஷ்யசே அசுபாத். யத்ஞாத்வா மோக்ஷ்யசே அசுபாத். எதை அறிந்து அசுபத்திலிருந்து விடுபடுவாயோ, ஞானம் விஞ்ஞான சகிதம் பிரவக்ஷ்யாமி அனசூயவே. அனசூயவே, பொறாமைப்படாதவனே, ஞானம் விஞ்ஞான சகிதம் பிரவக்ஷ்யாமி, அனுபவத்தோடு கூடிய அந்த ஞானத்தை பொறாமைப்படாத உனக்கு நன்றாக எடுத்துரைக்கிறேன். பிரவக்ஷ்யாமி, நன்றாக எடுத்துரைக்கிறேன். 8வது அத்தியாய முடிவில் பகவான் கிருஷ்ணன் சொன்னது என்ன? தியான யோகியானவன் வேதம் அறிவதாலும் யஜ்ஞங்கள் செய்வதாலும் தபஸ் செய்வதாலும் தானங்கள் செய்வதாலும் என்னென்ன புண்ணியங்கள் அடைய முடியுமோ அவை அனைத்து பலன்களையும் அடைவதை விடவும் உயர்ந்த பலனான பிரம்ம சாட்சாத்காரம், அதாவது பரம்பொருளை அடைவது, சத் சித் ஆனந்த ஸ்வரூபமான பரம்பொருளை அடைவது. அங்கு ஆனந்தம் மட்டுமே உண்டு. அந்த பிரம்ம சாட்சாத்காரத்தையும் அடைகிறான் என்று சொல்கிறார். அதை அறிந்து கொள்வதால் என்ன பலன்? எதை? ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம். இந்த ஞானத்தை தெரிந்து கொள்வதால் என்ன பயன்? எதை தெரிந்து கொண்ட பிறகு எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுபடுவாயோ அதை உனக்கு நன்றாக எடுத்து உரைக்கிறேன் என்று சொல்கிறார். ஜனன மரணமாகிய சம்சாரம் என்னும் பெரிய துன்பத்திலிருந்து விடுபடலாம். துன்பங்களிலெல்லாம் பெரிய துயரம் இந்த ஜனன மரணமான சம்சாரம். அசூயை என்றால் பொறாமை. மற்றவர்களின் வளர்ச்சியை பார்த்து சகிக்க முடியாமல் இருப்பது பொறாமை. பணத்திலோ கல்வியிலோ நம்மை விட உயர்ந்தவர்களை பார்க்கும்போது பொறாமை வரும். அவர்கள் மீது பழி போடத் தோணும். இவ்வளவு பணம் எங்கிருந்து வரும்? தகாத வழியில் சேர்ந்திருக்கும், லஞ்சம் வாங்கி சேர்ந்திருப்பார் என்று குற்றம் கண்டுபிடிக்கும் குணமும் வளரும்.
படிப்பில் உயர்ந்து விட்டாலோ இவருக்கு பரிசு கிடைக்க யாராவது உதவி செய்திருப்பார்கள் அல்லது பணம் கொடுத்து வாங்கியிருப்பார் என்று நினைக்க தோன்றும். அவர்களை அழித்துவிடக்கூட தோன்றும். அத்தகைய குணங்கள் பொறாமையின் வெளிப்பாடுதானே. இந்த அசூயை இல்லாத மற்றவர்களின் முன்னேற்றத்திற்கு உதவும் உயர்ந்த குணமுள்ளவர்களுக்கு தான் இந்த ஞானம் மனதில் பதியும். அதனால் உனக்கு இந்த ஞானத்தை, அனுபவத்தோடு கூடிய ஞானத்தை நன்றாக எடுத்து உரைக்கிறேன் அர்ஜுனா என்று பகவான் கூறுகிறார். இரண்டாவது பாடல். ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரமிதமுத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்துமவ்யயம். எப்பேற்பட்ட ஞானம் அது! ராஜவித்யா, மனிதர்களின் முதன்மையானவன் ராஜா, மனிதர்களின் தலைவன் ராஜா. அதே போல இந்த ஞானம் வித்தைகளுக்குள்ளெல்லாம் ராஜா, அதனால் ராஜவித்யா. அடுத்தது ராஜகுஹ்யம். குஹ்யம் என்றால் ரகசியம். ரகசியம் என்றால் சிலர் மட்டுமே அல்லது ஒருவரோ இருவரோ மட்டும் தெரிந்து கொண்டிருப்பது. அதுபோல இது ரகசியங்களுக்குள்ளெல்லாம் சிறந்தது. சாதாரண ரகசியம் இல்லை, அடுத்த வீட்டு ரகசியம் போல ரகசியம் இல்லை. ராஜகுஹ்யம், ராஜரகசியம். எத்தனை முறை கேட்டாலும் படித்தாலும் பொறாமை முதலிய கெட்ட குணங்கள் நிறைந்த மனப்பக்குவமில்லாத மனமுடையவர்களுக்கு இது மறைபொருளாக இருக்கிறது, அதாவது ரகசியமாக இருக்கிறது. புரிந்து கொள்ள கஷ்டம் என்பதாலும் இது ரகசியம் என்று சொல்லப்படுகிறது. இந்த பிரம்ம ஞானமானது பவித்திரமானது, தூய்மையானது. பவித்ரம் இதம் உத்தமம். எதை அறிந்து கொண்டால் நம் துன்பங்களிலிருந்து விடுபட முடியுமோ அதை கற்றுக் கொடுக்கக்கூடியது. இந்த ஞானம் நம் மனதை தூய்மையாக்குகிறது. மாய உலகம், மாய வாழ்வு என்கிறோமே, அந்த மாயையிலிருந்து விடுவித்து நிரந்தரமான ஆனந்தத்தை அளிக்கிறது. அதனால் அது உத்தமமான ஞானம், பவித்திரமான ஞானமாகிறது. பிரத்யக்ஷ அவகமம், கண்கூடாக உணர முடிகிற ஞானம். எப்படி நான் இருக்கிறேன் என்று எப்படி நமக்கு சுலபமாக புரிகிறதோ அது ஒருவரும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. நான் இருக்கிறேன் என்பது அனுபவமாகவே இருக்கிறது. நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் என்று சொல்லிக்கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை. அதே மாதிரியே நான் பிரம்மமாக இருக்கிறேன் என்று சிந்தனை பண்ணுவதும் சுலபமாக முடியும். எப்படி என்றால் பயிற்சியின் மூலம் நான் பிரம்மமாக இருக்கிறேன் என்ற ஞானமும் கிடைக்கும். ஆனால் அது அனுபவமாக மாற வேண்டும் என்றால் மனசு பக்குவம் வேண்டும் இல்லையா? மனதை பக்குவப்படுத்த நாம் செய்யும் முயற்சிகள் எளிதாக மாறுகிறது. முதலில் தியானம் செய்ய உட்கார்ந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
பகவானின் லீலைகளை கேட்பதும் பாடுவதும் படிப்பதும் மனத்துக்கு சுகத்தையும் ஆனந்தத்தையும் கொடுக்கிறது. அதுவே நம்மை தியான யோகத்திற்கு அழைத்து செல்லும். கர்த்தும் சுசுகம், இதையெல்லாம் செய்வதற்கு சுகமான விஷயங்கள். வெளி விஷயங்களில் நாட்டம் உள்ள மனிதர்களுக்கு அது சுலபம் இல்லை. அதை அடுத்த பாடலில் சொல்கிறார். பாடல் 3. அஸ்ரத்ததானா புருஷாஹ தர்மஸ்யாஸ்ய பரம் தப அப்ராப்ய மாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சாரவர்த்மனி. ஹே பரந்தபா, இந்த தர்மத்தில் ஸ்ரத்தை இல்லாதவர்கள், அஸ்ரத்ததானா புருஷாக, மாம் அப்ராப்ய என்னை அடையாமல், மிருத்யு சம்சார வர்த்மனி நிவர்த்தந்தே மரண சம்சார மார்க்கத்தில் திரும்பி வருகின்றனர். இதே கருத்தை 7வது அத்தியாயத்திலும் சொன்னார். 39வது பாடல். ஸ்ரத்தாவான் லபதே ஞானம், ஸ்ரத்த உடையவன் முயற்சியுடன் ஞானத்தை அடைகிறான். அஸ்ரத்ததானா புருஷாக அஸ்ய தர்மஸ்ய, இந்த தர்மத்தில் அஸ்ரத்தை உள்ளவன் ஞானத்தை அடைய முடியாது என்று சொல்கிறார். இந்த ராஜ வித்தியில் ஸ்ரத்தை இல்லாதவன், ஸ்ரத்தையுடன் பின்பற்றாதவன் சத் சித் ஆனந்தமயமான என்னை அடையாமல் புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் என்று மீண்டும் மீண்டும் இறந்து பிறந்து இறந்து பிறந்து துன்பங்களுக்கு ஆளாக வேண்டியதுதான். தரையில் வீழ்ந்துவிட்ட மீன் அருகிலேயே தண்ணீர் இருக்கிறது, அதில் துள்ளி குதித்துவிட்டால் நிம்மதியாக வாழலாம் என்று தெரிந்து கொள்ளாதவரை தரையில் கிடந்து துன்பப்படுகிறது. அதே போலதான் மனிதனுக்கு சகலமான துக்கத்திலிருந்தும் நிவர்த்தி தருவது இறைஞானம் என்று தெரிந்து கொண்டு அதில் ஸ்ரத்தை வைக்காதவரை துன்பம்தான். அடுத்த இரண்டு பாடல்கள் 4, 5. மயா ததமிதம் சர்வம் ஜகதவ்யக்தமூர்த்தினா மத்ஸ்தானி சர்வபூதானி ந சாஹம் தேஷ்வவஸ்திதः ந ச மஸ்தானி பூதானி பஷ்ய மே யோகமைஸ்வரம் பூதபிருன்ன ச பூதஸ்தஹ மமாத்மா பூதபாவனஹ. என்னால் இந்த ஜகத் முழுவதும் வியாபிக்கப்பட்டிருக்கிறது. மயா ததம் இதம் சர்வம் ஜகத் அவ்யக்த மூர்த்தினா. ஆனால் நான் அவைகளிடத்தில் இல்லை. என்னிடத்தில் எல்லாம் இருக்கின்றன, நான் அவைகளிடத்தில் இல்லை என்பது 4வது பாடல். அடுத்த பாடல், என்னிடம் எதுவுமே இல்லை, என்னுடைய ஈஸ்வர யோகத்தை பார் என்கிறார். நச்ச மஸ்தானி பூதானி, எதுவுமே என்னிடம் இல்லை.
பூதகணங்கள் அனைத்தையும் படைக்கவும் காக்கவும் செய்கிற நான், என் சொரூபம் அவைகளில் இல்லை என்கிறார். குழப்பமாக இருக்கலாம். ஒரு உதாரணத்துடன் சொன்னால் புரியும். படைக்கப்பட்டவைகள் அனைத்தும் என்னிடம் இருக்கின்றன என்றும் என்னிடம் எதுவுமே இல்லை என்றும் சொல்வது முரண்பாடாக தெரிகிறது இல்லையா? திரையில் பார்க்கும் எல்லா திரைக்குள் தான் இருக்கிறது. சண்டையோ வேறு என்ன இயற்கை காட்சிகளோ எதுவாக இருந்தாலும் எல்லாம் திரைக்குள் இருக்கிறது. ஆனால் பவர் ஆஃப், ஆனால் திரையில் எதுவுமே இல்லை இல்லையா? அதே போல விழித்து கொண்டிருப்பவன் என்ன சொல்கிறான்? கனவுலகம் முழுவதும் என்னிடம் இருந்தது என்று சொல்கிறான். ஆனால் விழித்திருப்பவன் இல்லை, கனவில் கிடையாது. விழித்திருப்பவன் கனவில் இல்லை. அவனும் கனவுக்குள் இருந்தால் நான் கனவு கண்டேன் என்று எப்படி சொல்ல முடியும்? கனவிலிருந்து விழித்தவுடன் கனவுலகில் பார்த்தது எதுவுமே இல்லையே, அது மாயைதானே. கனவுலகில் பார்த்தது எதுவுமே விழித்தவுடன் இருப்பதில்லை இல்லையா? அப்பொழுது அது எங்கிருந்து வந்தது? அதுதான் மாயை. பாம்பும் கயிறும் போல கயிற்றை பார்த்து பாம்பு என்று நினைக்க வைப்பதும் அவனுடைய மாயைதானே. பஷ்யமே யோகம் ஐஸ்வரம். இந்த என்னுடைய ஈஸ்வர மாயையை பார் அர்ஜுனா, இல்லாததை இருப்பது போல காட்டுவது மாயை. சம்ஸ்கிருதத்தில் மூன்று விதமான வார்த்தைகள் சொல்லப்படுகிறது. வியாபகாரிக சத்தியம், பாரமார்த்திக சத்தியம், பிராதிபாசிக சத்தியம் என்பவை. உலக விவகாரத்தில் நாம் சூரியன் உதிக்கிறது, மறைகிறது என்றெல்லாம் சொல்கிறோம். உலக வழக்கத்தில் பார்த்தால் இது உண்மைதானே. ஆனால் உயர்ந்த இடத்திலிருந்து பார்க்கும்போது, சூரியன் இடத்திலிருந்து, பரமாத்மா இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது சூரியனுக்கு உதயம் அஸ்தமனம் எல்லாம் உண்டா என்ன? கிடையாது. சூரியன் எப்போதும் ஒளி கொடுப்பவர். அதுவும் உண்மைதான். இரண்டும் உண்மைதான். முதலில் சொன்னது வியாபகாரிக சத்தியம், பேச்சு வழக்கில் சொல்வது. இரண்டாவது பாரமார்த்திக சத்தியம். இருப்பது என்பது இங்கு பரமாத்மா மட்டும்தான், பகவான் மட்டும்தான். நமக்குள் இருக்கும் பியூர் கான்ஷியஸ்னஸ், நமக்குள் இருக்கும் ஆத்மாதான் பரமாத்மா. கிருஷ்ணன் இங்கு நான் என்னிடம் என்றெல்லாம் சொல்லும்போது அது துவாபர யுகத்தில் தேவகி வசுதேவரின் பிள்ளை என்றோ அந்த யுகத்தில் மட்டும் இருந்தவர் என்றோ நினைக்கக்கூடாது. அதுதான் நம்முள் இருக்கும் சுத்த சைத்தன்யமான ஆத்மா, கிருஷ்ண பரமாத்மா. எப்படி இருக்கிறார்? அவ்யக்த மூர்த்தியாக இருக்கிறார். அவ்யக்தம் என்றால் கண்ணுக்கு தெரியாதது. மூர்த்தி என்றால் ராமமூர்த்தி, கிருஷ்ணமூர்த்தி அல்ல விக்கிரகம் அப்படி சொல்லுகிறோம் இல்லையா, அதுதான் மூர்த்தி. அவ்யக்த மூர்த்தினா உருவம் இல்லாதது.
பார்க்க முடியாத, உருவம் இல்லாதது, நம் ஐம்புலன்களாலும் அறிந்து கொள்ள முடியாதது. என்னால் உலகம் முழுவதும் வியாபிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார். எப்படி? அவ்யக்த மூர்த்தியாக நான் இந்த உலகம் முழுதும் வியாபித்திருக்கிறேன். அடுத்த பாடல். யதாகாசஸ்திதோ நித்யம் வாயு சர்வத்ர கோ மகான் ததா சர்வாணி பூதானி மத்ஸ்தானீத்யுபதாரய. உலகில் எப்படித்தான் வியாபித்திருக்கிறார் பகவான்? அழகான உதாரணம் அவரே சொல்கிறார். யதா மகான் வாயுஹு சர்வத்ர கஹ, எப்படி எப்போதும் எங்கும் சஞ்சரிக்கிற பெரும் காற்றானது ஆகாசத்தில் நிலை பெற்றிருக்கிறதோ, யதா மகான் வாயுஹு ஆகாசஸ்திதஹ, ஆகாசத்தில் நிலை பெற்றிருக்கிறதோ, படைப்புகள் எல்லாம் என்னிடம் நிலை பெற்றிருக்கின்றன. வாயு முதலிய 4 பூதங்கள் ஆகாசத்தில் நிலை பெற்றிருந்தாலும் அதனால் ஆகாசம் ஒரு விதத்திலும் பாதிக்கப்படுவதில்லை, மாறுபடுவதில்லை. ஆகாச தத்துவத்தை புரிந்து கொள்வது பிரம்ம தத்துவத்தை புரிந்து கொள்ள மிகவும் உதவியாய் இருக்கும். காற்று நல்ல வாசனைகளையும் கெட்ட வாசனைகளையும் ஏற்றுக்கொண்டு வீசுகிறது. அதனால் காற்று மாசுபடுவதில்லை, மாறுபடுவதில்லை. அதே போல பரமாத்மாவும் அந்த காற்றை போல மாறுபடுவதில்லை. அடுத்த பாடல், பாடல் 7. சர்வபூதானி கௌந்தேய பிரகிருதிம் யாந்தி மாமிகாம் கல்பக்ஷயே புனஸ்தானி கல்பாதௌ விஸ்ருஜாம்யஹம். கௌந்தேயா, குந்தியின் மகனே, சர்வபூதானி எல்லா பூதங்களும், எல்லா படைப்புகளும், எல்லா உயிரினங்களும், கல்பக்ஷயே கல்ப முடிவில், மாமிகாம் பிரகிருதிம் யாந்தி என்னுடைய பிரகிருதியை அடைகின்றன. புனக கல்பாதவ் மறுபடியும் கல்ப ஆரம்பத்தில், தானி அகம் விசிருஜாமி அவைகளை நான் தோற்றுவிக்கிறேன், தோன்றச் செய்கிறேன். யுகங்கள் எவ்வளவு வருடங்கள் என்பதையெல்லாம் 8ஆம் அத்தியாயத்தில் பார்த்தோம். 1000 சதுர்யுகம் பிரம்மாவின் ஒரு பகல், 1000 சதுர்யுகம் அவரின் ஒரு இரவு. கலியுகம் 4,32,000 வருடங்கள். இதை போல 2 மடங்கு துவாபர யுகம், கலியுகத்தை போல 3 மடங்கு திரேதாயுகம், கலியுகத்தை போல 4 மடங்கு கிருதயுகம். இவை அனைத்தையும் கூட்டினால் ஒரு சதுர்யுகம். 2000 சதுர்யுகம் ஒரு நாள். இதை போல 365 நாட்கள் ஒரு வயது. யாருக்கு? பிரம்மாவுக்கு. படைக்கும் கடவுள் பிரம்மாவுக்கு. இதை போல 100 வயது கடவுள் பிரம்மாவின் ஆயுள் காலம். பிரம்மாவின் இரவு வரும்போது பிரளயம் ஏற்படுகிறது. பிரம்மாவின் பகல் துவங்கும் போது சிருஷ்டி அல்லது கல்ப ஆரம்பம் ஏற்படுகிறது. கல்ப முடிவில் படைப்புகள் என்னுடைய பிரகிருதியை அடைகின்றன. பரா பிரகிருதி என்பது பகவானின் ஹையர் நேச்சர். மாயை கடந்தது, மாயையை கடந்தது, மாயை அற்றது. அபரா பிரகிருதி என்பது பகவானின் லோயர் நேச்சர். லோயர் நேச்சர்னா மாயையோடு கூடியது, மூன்று குணமயமானது. கல்ப முடிவில் என்னிடம் எல்லாம் லயமாகின்றன. கல்ப ஆரம்பத்தில் நான் அவற்றை சிருஷ்டிக்கிறேன் என்று கண்ணன் கூறுகிறார். கிருஷ்ண பரமாத்மா தான் இவ்வாறு கூறுகிறார். அடுத்த பாடல் 8. பிரகிருதிம் ஸ்வாமவஷ்டப்ய விஸ்ருஜாமி புனஹ புனஹ பூதகிராமமிமம் கிருத்ஸ்னம் அவசம் பிரகிருதேர்வசாத். பிரகிருதி என்று முதலில் சொல்வது மாயாசக்தி. அடுத்த வரியில் சொல்வது வாசனாஸ். மாயாசக்தி, using my Maya Shakti I create. பிரகிருதிம் ஸ்வாம் அவஷ்டப்ய விசிருஜாமி புனஃ புனஹ, மீண்டும் மீண்டும். பூத கிராமம் இமம் சர்வம், இந்த உயிரினங்கள் அனைத்தையும், அந்த உயிரினங்கள் அனைத்தும் பிரகிருதியின் வசமாக இருக்கிறது. அதாவது வாசனாமயமான இந்த உலக அனைத்தையும் படைக்கிறேன். இந்த இடத்தில் பிரகிருதி என்றால் வாசனைகள். மறுபடி மறுபடி நாம் தோன்றுகின்றோம் என்றால் அதற்கு காரணம் என்ன? நிறைவேறாத ஆசைகளுக்காக அடுத்த பிறவி வருகிறது. அந்த ஆசைகள் நிறைவேறிவிட்டால் புதிய புதிய ஆசைகள் தோன்றுகிறது. எல்லாவற்றையும் நிறைவேற்ற நிறைவேற்ற அடுத்தடுத்த பிறவிகள் வருகின்றன. ஆசைகளை ஒழிக்கும் வரை இந்த வாசனைகளுக்காக மீண்டும் மீண்டும் தோன்றி இறந்து துன்பப்பட்டு கொண்டே இருக்க வேண்டியதுதான். ஆசை அருமின் ஆசை அருமின் ஈசனோடு ஆயினும் ஆசை அருமின் என்றும், பற்று விடுவதற்கு பற்றற்றான் பற்றினை பற்றுக என்றும், உலகே மாயம் வாழ்வே மாயம் என்றெல்லாம் நிறைய கேட்கிறோம். இருந்தாலும் நம் வாசனைகள் நம்மை எங்கோ இழுத்து செல்கிறது. வாசனைகளை அழிப்பதற்காக பிறந்துவிட்டு மேலும் மேலும் சேர்த்து தான் கொள்கிறோம். அடுத்த பாடல் 9. நச்ச மாம் தானி கர்மாணி நிபத்னந்தி தனஞ்சய உதாசீனவதாசீனம் அசக்தம் தேஷு கர்மசு. தனஞ்சயா, நச்ச மாம் தானி கர்மாணி நிபத்னந்தி, என்னை அந்த கர்மங்கள் கட்டுப்படுத்துவதில்லை, பந்தப்படுத்துவதில்லை. உதாசீனவத் ஆசீனம், உதாசீனனைப் போல அமர்ந்திருக்கும் என்னை சிருஷ்டி ஸ்திதி லயம் போன்ற எந்த கர்மங்களும் பந்தப்படுத்துவதில்லை. நான் செய்பவன், நான் செய்கிறேன் என்ற பற்று இல்லாமல் அவைகளை செய்வதால் ஈஸ்வரனை அந்த கர்மங்கள் கட்டுப்படுத்துவதில்லை. உதாசீனனைப் போல் அமர்ந்திருப்பதால் அவருடைய கர்மங்கள் அவரை கட்டுப்படுத்துவதில்லை.
அடுத்த பாடல் 10. மயாத்யக்ஷேண பிரகிருதிஹி சூயதே சச்சராச்சரம் ஹேதுனானேன கௌந்தேய ஜகத் விபரிவர்த்ததே. கௌந்தேயா, ஹே குந்தி மைந்தா, மயா அத்தியக்ஷேன என்னால் கண்காணிக்கப்பட்டு பிரகிருதிஹி பிரகிருதியானது ச சர அச்சரம் ஸ்தாவர ஜங்கமமாயிருக்கும் ஜகத்தை சூயத்தை சிருஷ்டிக்கிறது. அனேன ஹேத்துனா இந்த காரணத்தால் ஜகத் விபரிவர்த்ததை ஜகத்தானது சுழல்கிறது. என்னால் கண்காணிக்கப்பட்டு பிரகிருதியானது ஸ்தாவர ஜங்கமமாயிருக்கும் ஜகத்தை சிருஷ்டிக்கிறது. இந்த காரணத்தால் ஜகத்தானது சுழன்று கொண்டே இருக்கிறது. 7வது ஸ்லோகம் முதல் 10வது ஸ்லோகம் வரை தனக்கும் உலக நடைமுறைக்கும் உள்ள தொடர்பு எப்படிப்பட்டது என்பதை பகவான் நன்றாக விளக்குகிறார். அதற்கு அருந்ததி நியாயம் உபயோகப்படுத்தப்படுகிறது. அதாவது ஒரு மரம், அதில் ஒரு கிளை, அதற்கு பின்னால் ஒரு பெரிய மீன், பக்கத்தில் சிறு சிறு மீன்கள், அவைகளுக்கு இடையில் மிக சிறியதாக தென்படுவது அருந்ததி நட்சத்திரம். இப்படி தெரிந்த ஸ்தூல பொருள்களிலிருந்து தெரியாத சூக்ஷ்ம பொருளுக்கு செல்வது அருந்ததி நியாயம் எனப்படும். 7வது ஸ்லோகத்தில் நான் சிருஷ்டிக்கிறேன் என்கிறார். 8வது ஸ்லோகத்தில் நான் பிரகிருதியை கொண்டு சிருஷ்டிக்கிறேன் என்கிறார். 9வது பற்றில்லாமல் நடுநிலைமையில் சிருஷ்டியை செய்வதால் அந்த செயல் தம்மை தளைப்பதில்லை, கட்டுப்படுத்துவதில்லை, பந்தப்படுத்துவதில்லை என்கிறார். 10வது ஸ்லோகத்தில் தான் எதுவுமே செய்யவில்லை, சாட்சியாக மட்டும் இருக்கிறேன் என்கிறார். என்னுடைய பிரசன்ஸ் சன்னிதான விசேஷத்தால் பிரகிருதி அதாவது மாயைக்கு ஜகத் காரியங்களை செய்யும் திறமை வந்து அமைகிறது என்று சொல்கிறார். ஈஸ்வரனுடைய முன்னிலையில் அவருடைய மாயா சக்தியால் உலகம் யாவும் உரு எடுக்கிறது. அரசன் சிம்மாசனத்தில் உட்கார்ந்திருக்கும் போது மற்ற மந்திரிகளும் வேலைக்காரர்களும் அவரவர் வேலை அவரவர்கள் செய்வது போல பரமாத்மாவின் முன்னிலையில் பிரகிருதியானது அண்டங்களை எல்லாம் இயக்குவதற்கான திறமையையும் அருளையும் பெற்று தம் தொழிலை செய்கிறது. ஒரு சம்பவம் நடக்கும்போது அந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கும் மக்கள் அதற்கு சாட்சியாக இருக்க முடியாது. அந்த சம்பவத்தில் சம்பந்தப்படாமல் பார்த்து கொண்டு இருப்பவன் தான் சாட்சி என்று சொல்லப்படுகிறான் இல்லையா? அதே போல ஜகத்துடைய சிருஷ்டி ஸ்திதி லயம் இவைகளுக்கு சாட்சியாக பரமாத்மா இருக்கிறது. இப்படி தெரிந்து கொள்ளாதவர்களை பற்றி அடுத்த ஸ்லோகம் 11 சொல்கிறார். அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஹரி ஓம். ஸ்ரீ ஹரயே நமஹ. ஸ்ரீ ஹரயே நமஹ. ஸ்ரீ ஹரயே நமஹ.